Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பத்தொன்பதுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர் ஆகும். கூம்பின் உயரம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர், அதன் ஆரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு நேர்வட்ட கூம்புக்கு கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், one by three pi r square h. So இதில் கன அளவினுடைய மதிப்பு நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உயரம் ஹெச்சின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ தெரியாத ஒரே மதிப்பான ஆரின் மதிப்பை இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம மதிப்புகளை பிரதியிடுறோம். கூம்பின் கன அளவுக்கு அளவு கொடுத்துட்டாங்க பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. ஒன்று பை மூன்று பைக்கு வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னு சொல்லி பிரதிட்டுக்கிறோம். ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஆரம். ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். உயரம் ஹெச்சுக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க இருபத்தி நான்கு. ரெண்டு அலகுகளுமே சென்டிமீட்டரில் தான் இருக்குது. ஸோ இப்போ ஆர் ஸ்கொயர் மதிப்பு தான் நமக்கு தேவை. ஸோ அதை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு மற்ற மதிப்புகள் அனைத்தையும் சமன்பாட்டின் இடது பக்கம் எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ பகுதியில் இருக்கக்கூடிய மூன்றும் ஏழும் இங்கே தொகுதிக்கு வந்துடும். தொகுதியில் இருக்கிற மதிப்புகள் அனைத்தும் பகுதிக்கு வந்துடும். பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு பெருக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய மூன்றும் ஏழும் தொகுதிக்கு வந்துடுது. தொகுதியில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு ரெண்டுமே நமக்கு பகுதிக்கு வந்துடுது. இப்போ நம்ம சுருக்கலாம். ஒரு மூன்று மூன்று எட்டு மூன்றா இருபத்தி நான்கு. அடுத்து இதை பதினொன்றால் நம்ம வகுக்கலாம், இதையும் இதையும். ஸோ ரெண்டு பதினொன்றா இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று. அடுத்து ஜீரோ இருக்குது, ஜீரோவை அப்படியே போட்டுக்கிறோம், அதை வகுக்க முடியாது. ஸோ ஜீரோ போட்டுக்கிறோம். அடுத்து எட்டையும் நமக்கு பதினொன்றால் வகுக்க முடியாது, ஜீரோ போட்டுக்கிறோம். எண்பத்தி எட்டு. ஸோ எண்பத்தி எட்டாக மாறும்போது அதில் எட்டு பதினொன்றாக எண்பத்தி எட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு பதினொன்றை வகுக்கிறோம், ஒரு பதினொன்று பதினொன்று, ஜீரோவை பதினொன்றால் வகுக்க முடியாது, அதுக்கு ஒரு ஜீரோ போட்டுக்கிறோம். எட்டை மட்டுமும் பதினொன்றால் வகுக்க முடியாது, அதுக்கும் ஒரு ஜீரோ போட்டுக்கிறோம். அடுத்து எண்பத்தி எட்டாக மாறும்போது தான் நம்மளால் வகுக்க முடியும். ஸோ எட்டு வரும். இப்போ நம்ம ரெண்டால் வகுக்கிறோம், ஒரு ரெண்டு ரெண்டு, ஐந்து ரெண்டா பத்து, ஜீரோவை ரெண்டால் வகுக்க முடியாது, ஸோ ஜீரோ போட்டுக்கிறோம். நான்கு ரெண்டா எட்டு. இப்போ எட்டால் வகுக்கலாம், ஒரு எட்டு எட்டு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, மீதி ரெண்டு இருபத்தி நான்கு, மூன்று எட்டா இருபத்தி நான்கு. ஸோ அறுபத்தி மூன்றும் பெருக்கல்ல ஏழும் மட்டும்தான் நமக்கு இருக்குது. So r square equal to r square எந்த சைடு எழுதியிருக்கிறேன், அறுபத்தி மூன்றும் ஏழும் மட்டும் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு மூன்றா இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு, ஆறு ஏழா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நான் ரெண்டு நாற்பத்தி நான்காக மாறிடும். So r square equal to நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ ஆர் ஈக்குவல் டு ரெண்டு சைடும் நம்ம வர்க்க மூலம் எடுக்கணும். So r equal to root of நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ இந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்றை நம்ம இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்றுன்னு எழுதலாம். நானூற்றி நாற்பத்தி ஒன்றை இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்றுன்னு எழுதலாம். நம்ம இதை பெருக்கி பார்க்கலாம். ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ இதை கூட்டும்போது நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ நானூற்றி நாற்பத்தி ஒன்றை இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ரெண்டு இருபத்தி ஒன்றுக்கு ஒரு இருபத்தி ஒன்றை வெளியில் எடுத்தோம்னா அதுதான் நமக்கு தேவையான ஆரம், ஆறின் மதிப்பு. அனைத்து அலகுகளும் நமக்கு சென்டிமீட்டரில் இருந்ததுனால ஆரமும் நமக்கு சென்டிமீட்டரில் கிடைச்சிருக்குது. ஸோ ஆறின் மதிப்பானது இருபத்தி ஓரு சென்டிமீட்டர். நமக்கு கணக்கில் ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு மற்றும் உயரம் கொடுத்துட்டு ஆரத்தின் மதிப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலாவை எடுத்து எழுதிட்டு கன அளவுக்கும் மதிப்பு கொடுத்துட்டாங்க, உயரத்திற்கும் மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆரின் மதிப்பை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.